கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே கோவில் புனரமைப்பு பணியின் போது சுமார் ஆயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விருதாச்சலத்தை அடுத்த வேப்பூர் பகுதிக்குட்பட்ட நிறையூர் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த பரமேஸ்வரர் கோயில் புனரமைப்பு செய்யும் பணியை கிராம மக்கள் தொடங்கியுள்ளனர். அக்கோவிலின் வரலாறு தெரிவதற்காக விழுப்புரம் வரலாற்று தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் வரவழைக்கப்பட்டனர். கிராம மக்கள் முன்னிலையில் கோவிலை சுற்றியுள்ள முட்புதர்கள் ஜேசிபி மூலமாக அகற்றி ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது சுமார் ஆயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜாதிராஜன் கல்வெட்டு, உத்தம சோழன் கல்வெட்டு, இரண்டாம் குலோத்துங்கன் உள்ளிட்ட ஆறு கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கல்வெட்டில் பல்வேறு மன்னர்கள் தானம் வழங்கியது பற்றிய தகவல் கிடைத்திருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர்.